கடந்த வாரத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து கண்டி மாவட்டத்திலிருந்து சென்ற ஒரு நபர் சொல்லியிருக்கின்றார், ராதாகிருஷ்ணனும் உதயகுமாரும் 10ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு முழு ஆதரவை தருவார் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவர் தான் போனது மட்டுமல்லாமல் மற்றவர்களை இழுத்து கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருக்கின்றது போல தெரிகின்றது. ஆகவே எங்களையும் இழுத்தடிக்கின்றார். நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து வெளியே போக மாட்டோம். இது நாங்கள் உருவாக்கப்பட்ட கட்சி. We are the founder of this party. So அதனால நாங்கள் எக்காரணத்தை கொண்டு வெளியே போக மாட்டோம். தமிழ் முற்போக்கு கூட்டணி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கும். அதில் நாங்கள் கட்டாயமாக பங்குதாரர்களாக இருப்போம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தற்காலிகமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு காரணமாகவே இந்த ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் சொல்லுகின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது, இந்த நாட்டை யாரும் பாரம் எடுக்கவில்லை, நான் தான் எடுத்தேன், நான் தான் எடுத்தேன்னு சொல்றாரு. அதற்கு அவர் அதை அடுத்ததற்கு காரணம் அவருக்கு வழியை தூக்கி யாரும் கொண்டு கொடுக்கல. அவர் வந்து பாராளுமன்றத்திலே அங்கத்தவர்களால் 134 வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க போட்டி போட்டார், டலஸ் அழகப்பெரும போட்டி போட்டார். அப்படின்னா அவங்களுக்கு போடாமல் ரணில் விக்ரமசிங்கக்கு ஏன் போட்டாங்க அப்படின்னா ஒரு ஜனநாயக முறைப்படியில் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார், தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு யாரும் சும்மா தூக்கி கொடுக்கல. அப்படி அந்த நாட்டை அன்னைக்கு மற்றவங்களுக்கு கொடுத்திருந்தால் ஜனநாயக முறைப்படி தானே நடந்துச்சு, தேர்தலில் தானே நடந்துச்சு, ஏன் தேர்தலில் அவரால் கொடுக்க முடியல? ஆகவே அவருடைய இந்த தேர்தல் வாக்குறுதிகள் அல்லது நான் நாட்டை காப்பாற்றினேன், பெல் பாலத்தில் போனேன், இடையில உடஞ்சி போகாமல் பார்த்துக்கிறேங்க, இதெல்லாம் சொல்கிற விஷயங்கள் வேற. ஆனால் அவர் வந்தால், நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிறீங்க, அவர் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்தால் அவருடைய கேபினெட் யார்? அவருடைய கேபினெட் யார்? இந்த கேபினெட் தான் இருக்கும், இப்போ இருக்கிற கேபினெட் தான் இருக்கும். இந்த கேபினெட்டில் உள்ளவங்க தான் பின்னுக்கு நிற்கிறாங்க. ஆகவே இந்த கேபினெட்டில் இருந்தவங்க ஊழல் செய்து தான் 22ஆம் ஆண்டு இந்த நாட்டை இல்லாமல் செய்தார்கள். ஆகவே அதே கேபினெட்டை மீண்டும் அமைக்கிறதுக்கு ரணில் விக்ரமசிங்கத்துக்கு அவர்களுக்கு ஆதரவு மக்கள் கொடுப்பார்களே ஆனால் மீண்டும் 2022 அவர் சொல்றது போல 2022க்கு தான் போகும். அவருக்கு கொடுத்தா அப்படி தான் போகும். அதான் உண்மை.